Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் வீடியோஸ் பார்க்க குவிஸ் கொஷின்ஸ் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவராக சமீபத்தில் பதவி ஏற்றவர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவராக சமீபத்தில் பதவி ஏற்றவர் யார்? Option A Hiralal Samaria, option B Y K Sinha, option C Sushma Singh, option D Piyush Samaria. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவராக சமீபத்தில் பதவி ஏற்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஹீராலால் சமேரியா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகளாவிய பொறுப்புமிக்க சுற்றுலா விருதை பெற்றுள்ள நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். Option A Goa, option B Tamil Nadu, option C Kerala, option D Uttar Pradesh. மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகளாவிய பொறுப்புமிக்க சுற்றுலா விருதை பெற்றுள்ள நாடு எது? கேள்விக்கான சுற்றுலா விருதை பெற்றுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கேரளா. அடுத்து இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். பிணையில் உள்ள தீவிரவாத குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்காணிப்பதற்காக புவியிடங்காட்டி தட கண்காணிப்பு சாதன அணிகலன்களை அறிமுகப்படுத்தியுள்ள காவல்துறை எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். Option A Maharashtra, option B Pudhu Delhi, option C Jammu and Kashmir, option D Uttar Pradesh. பிணையில் உள்ள தீவிரவாத குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்காணிப்பதற்காக புவியிடங்காட்டி தட கண்காணிப்பு சாதன அணி அணிகலன்களை அறிமுகப்படுத்தியுள்ள காவல்துறை எது? கேள்விக்கான சரியான பதில் option C Jammu and Kashmir. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, மதிப்புமிக்க ராஜா பாலேந்திர சிங் சுழற் கோப்பையினை வென்ற அணி எது? மதிப்புமிக்க ராஜா பாலேந்திர சிங் சுழற் கோப்பையினை வென்ற அணி எது? கேள்விக்கான options: option A Karnataka, option B Odisha, option C Maharashtra, option D Tamil Nadu. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மதிப்புமிக்க ராஜா பாலேந்திர சிங் சுழற்கோப்பையினை வென்ற அணி எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். உலகின் முதல் எந்திர மனித தலைமை நிர்வாக அதிகாரிக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? உலகின் முதல் பெண் இயந்திர மனித தலைமை நிர்வாக அதிகாரிக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? Option A Sophia, option B Vyommitra, option C Nadine, option D Miha. உலகின் முதல் பெண் இயந்திர மனித தலைமை நிர்வாகிக்கு அளி அதிகாரிக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மிகா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதங்கள் அடித்த சர்வதேச கிரிக்கெட் வீரர் யார்? ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதங்கள் அடித்த சர்வதேச கிரிக்கெட் வீரர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்திடலாம். Option A Rohit Sharma, option B Virat Kohli, option C Babar Azam, option D Steve Smith. ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதங்கள் அடித்த சர்வதேச கிரிக்கெட் வீரர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி விராட் கோலி. அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். சர்வதேச கிரிக்கெட் சபையின் புகழ் மன்றத்தில் இடம்பெற்ற முதல் இந்திய பெண் கிரிக்கெட் வீராங்கனை யார்?
சர்வதேச கிரிக்கெட் சபையின் புகழ் மன்றத்தில் இடம்பெற்ற முதல் பெண் கிரிக்கெட் வீராங்கனை யார்? Option A Sneh Rana, option B Smriti Mandhana, option C Diana Edulji, option D Pooja Vastrakar. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி டயானா எடுல்ஜி. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். பின்வரும் நாடுகளில் நதியியல் நடவடிக்கை பணி குழுவின் கருப்பு நிற பட்டியலில் பட்டியலிடப்படாத நாடு எது? பின்வரும் நாடுகளில் நதியியல் நடவடிக்கை பணிக்குழுவின் கருப்பு நிற பட்டியலில் பட்டியலிடப்படாத நாடு எது? Option A Iran, option B Myanmar, option C வடகொரியா, ஆப்ஷன் டி பாகிஸ்தான். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பாகிஸ்தான். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். தேசிய மாணாக்கர் படை எப்போது நிறுவப்பட்டது? தேசிய மாணாக்கர் படை எப்போது நிறுவப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய மாணாக்கர் படை எப்போது நிறுவப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ டிசம்பர் இரண்டு, ஆப்ஷன் பி டிசம்பர் ஒன்று, ஆப்ஷன் சி டிசம்பர் நான்கு, ஆப்ஷன் டி டிசம்பர் மூன்று. உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி டிசம்பர் ஒன்று. அடுத்ததா இன்னைக்கான பதினோராவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். ஸ்பர்ஷ் பாரதி எதன் உருவாக்கத்துடன் தொடர்புடையது? ஸ்பர்ஷ் பாரதி எதன் உருவாக்கத்துடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ ரயில்வே பாதுகாப்பு, ஆப்ஷன் பி அணு உலை, ஆப்ஷன் சி மொழி, ஆப்ஷன் டி அணுசக்தி ஏவுகணை. ஸ்பர்ஷ் பாரதி எதன் உருவாக்கத்துடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மொழி.